Infertility அப்படின்றது it is not a, இது ஒரு வியாதி அப்படின்னு சொல்ல முடியாது. இது மத்த உடலுக்கு எப்படி ஒரு நோய் வரலாமோ அதே மாதிரி தான். சோ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருந்து ஒரு வருடமாக குழந்தை பெற்றுக்கொள்ள ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக அவங்க நிறைய மெஷர்ஸ் எடுக்கிறாங்க. வாரத்துக்கு 2-3 முறை சேர்ந்து இருக்காங்க. அண்ட் எந்த விதமான கான்ட்ரசெப்ஷனும் யூஸ் பண்ணல. ஆனாலும் ஒரு வருஷமா ட்ரை பண்ணியும் அவங்கனால குழந்தைய கன்சீவ் ஆக முடியல அப்படின்ற பட்சத்துல இது வந்து infertility அப்படின்னு சொல்றோம். ஆக்சுவலி இப்ப நிறைய பேர் வந்து இன்ஃபர்டிலிட்டின்ற டேர்மே யூஸ் பண்ணக்கூடாது. Because நம்ம யாரும் இல்லை, மத்தவங்களோட ஃபர்டிலிட்டி அப்படியே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஸோ சப்ஃபர்டிலிட்டி அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்றோம், சேயிங் that அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கு அண்ட் 1 இயர்ல அவங்களால கன்சீவ் ஆக முடியல. ஸோ இன்ஃபர்டிலிட்டின்றதை விட சப்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்றோம். ஆண்கள் மற்றும் பெண்களான கருவுறாமைக்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது ஆக்சுவலி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேல் பத்தி பேசலாம். Because ஜென்ரலா மேல் பத்தி தான் அதிகமா பேச மாட்டோம். ஸோ மேல் பத்தி பேசலாம். ஸோ ஒரு ஆணுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா விந்தணுக்களை வச்சு கண்டுபிடிப்போம். அவங்களுக்கு வந்து அதோட கவுண்ட் எப்படி இருக்கு, விந்தணுக்களோட கவுண்ட் எப்படி இருக்கு, மொட்டிலிட்டி எப்படி இருக்கு, மார்பாலஜி எப்படி இருக்கு, அது பார்க்க நல்லா இருக்கா இல்லையா, இதெல்லாம் வச்சு கண்டுபிடிப்போம். ஸோ அவங்களுக்கு மெயினா என்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டெஸ்டிஸ்ல ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ டெஸ்டிஸ்லயே மெயினா ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு ஹார்மோனல் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாட்டி ஹார்மோன் அதிகமா சுரக்கலாம் இல்ல கம்மியா சுரக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லாட்டி சின்ன வயதுல அவங்களுக்கு வந்து மம்ஸ் அப்படின்னு ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு ஆணோட அணுக்கள் கம்மியா இருக்கிறதுக்கு, இல்லாட்டி ஆண் காரணமாக இருக்கின்றதுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அணுக்கள் சம்டைம்ஸ் நல்லா ப்ரொடக்ஷன் இருக்கலாம், பட் அவங்களோட அது வெளியே வர டியூப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு வந்து இதுல பிரச்சனை இருக்கலாம். ஸோ ஆண்னு பார்த்தோம்னா மெயினா அவங்க விந்தணுக்கள்ல பிரச்சனை இருக்கலாம், அண்ட் இல்லாட்டி ஹார்மோனல் பிரச்சனையா இருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம். சம்டைம்ஸ் அவங்க வந்து அவங்களோட ஹேபிட்ஸ் லைக் ஸ்மோக்கிங்னால கூட it can be a cause of infertility, because அது வந்து ஸ்பெர்மோட டிஎன்ஏ ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அதனால அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். And also good healthy life style follow பண்ணல அப்படின்ற சுச்சுவேஷன்லயும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். ஆல்சோ ஏதாச்சும் அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ், சக்கரை வியாதி இருக்கு, அது வந்து ட்ரீட் பண்ணாமையே ரொம்ப ஆண்டுகளா இருக்கு, அந்த மாதிரி பட்சத்துலயும் வந்து ஆண்களுக்கு பிரச்சனை வரலாம். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ்ல சேர வேண்டிய உறுப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து ஓவரி கருப்பையில பிரச்சனை இருக்கலாம், கருமுட்டை வளர்றதுல பிரச்சனை இருக்கலாம், இல்லாட்டி கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கலாம், கர்ப்பப்பையோட லைனிங்ல பிரச்சனை இருக்கலாம், இல்லாட்டி ஃபைப்ராய்ட்ஸ் என்ற கட்டி பிரச்சனை இருக்கலாம், இல்லாட்டி எண்டோமெட்ரியோசிஸ் வந்து இப்ப ரொம்ப காமனா இருக்கு, அது ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இல்லாட்டி பிசிஓன்ற டேர்ம் வந்து ரொம்ப காமனா யூஸ் பண்றோம். ஸோ பிசிஓ இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கர்ப்பமாகறதுல பிரச்சனை இருக்குமானா இல்ல. அவங்களுக்கு வந்து நார்மலா இருக்கிறவங்களை விட மேபி கொஞ்சம் லாங்கர் டைம் எடுக்கலாம். ஆனா அவங்க கர்ப்பமாகறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் வந்து எதுவும் இல்லை. ஸோ பிசிஓ பிரச்சனையா இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு வேற ஏதாச்சும் ஹார்மோனல் இஷ்யூஸ் இருக்கலாம், இல்லாட்டி நான் அந்த டியூப் நல்லா இருக்கணும்னு சொல்லேன் இல்லைங்களா, அந்த டியூப்ல வந்து ஃபெலோப்பியன் டியூப்ஸ்ல ஏதாச்சும் அடப்பு இருந்துச்சுன்னா கூட அவங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். ஸோ கருமுட்டையால பிரச்சனையா, இல்ல கர்ப்ப பையில பிரச்சனையா, இல்ல டியூப்ல பிரச்சனையா, இல்ல வேற ஏதாச்சும் ஹார்மோனல் பிரச்சனையா, இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கே பிரச்சனையா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ராப்பரா கப்பில இவாலுவேட் பண்ணோம்னா கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களோட ப்ராப்பரா அவங்களோட கம்ப்ளீட்டா அவங்களோட ஹிஸ்டரி எடுப்போம். அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்டரியில இருந்து அவங்களோட மெரைட்டல் ஹிஸ்டரி அண்ட் ப்ரீவியஸா ஏதாச்சும் பிரெக்னன்சிஸ் இருந்திருக்கா, இல்லாட்டி அவங்களோட செக்ஷுவல் ஹிஸ்டரி, அவங்க எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறாங்க அண்ட் ஏதாச்சும் டிஃபிகல்டிஸ் இருக்கா, இந்த மாதிரி ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி எடுப்போம். அதுக்கப்புறம் ஃபீமேல் இவாலுவேஷனுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து பிளட் ஹார்மோன்ஸ் செக் பண்ணுவோம். ஸோ பீரியட்ஸ் வந்து ரெண்டாவது நாள் இல்லாட்டி மூணாவது நாள் சில ஹார்மோன்ஸ் சுரக்கும், லைக் எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் அந்த மாதிரி ஹார்மோன்ஸை செக் பண்ணுவோம். அது போக அவங்களோட கருப்பையில எவ்வளவு கருமுட்டை வளரத்துக்கான தன்மை இருக்கு அப்படின்ற வந்து ஏஎம்ஹெச், அதாவது ஆன்டி முலேரியன் ஹார்மோன், இந்த ஹார்மோன் டெஸ்டிங் பண்ணுவோம். அது போக சில அதர் பிளட் டெஸ்ட் பண்ணுவோம், ரொட்டீன் பிளட் டெஸ்ட் பண்ணுவோம் டு ஃபைண்ட் அவுட் அவங்களோட ஓவரால் நியூட்ரிஷனல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஃபீமேலுக்கு வந்து ஆல்சோ யூட்ரஸ் அண்ட் ஓவரி எப்படி இருக்கு அப்படின்றதுக்கு அல்ட்ராசவுண்ட் வரையா டே 2 ஆர் டே 3 ஆஃப் பீரியட்ஸ்ல வந்து செக் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் ஓகேவா இருக்குன்ற பட்சத்துல ஹெச்எஸ்ஜின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அதாச்சும் டியூப்ஸ் பேட்டண்டா இருக்கா இல்லையான்னு பாக்கிறதுக்கு ஹிஸ்ட்ரோசால்பிங்கோகிராம் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுல வந்து ஒரு டையை யூட்ரஸ் வழியா இன்ஜெக்ட் பண்ணி அது ஃபெலோப்பியன் டியூப்ஸ் வழியா வெளியே வந்து ஃபால் ஆகுதா அப்படின்றது எக்ஸ்ரே வழியா பார்ப்போம். இதெல்லாம் ஓகேவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல, ஹஸ்பண்டுக்கும் ஓகேவா இருக்குன்ற பட்சத்துல பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம ஃபீமேலுக்கு டயக்னோஸ்டிக் ஹிஸ்ட்ரோலாப்ரோஸ்கோபி கூட ட்ரை பண்ணலாம். ஆணுக்கு ஃபர்ஸ்ட் பண்ணக்கூடிய டெஸ்ட்னு பாத்தீங்கன்னா சிமன் அனாலிசிஸ், விந்தணுக்கள் எப்படி இருக்குன்றது செக் பண்ணுவோம். ஸோ அதுக்கு சர்டன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு பேஷண்ட்டை ஒரு பர்டிகுலர் டே அன்னைக்கு வர சொல்லி ஒரு லேப்ல ஒரு பிரைவேட் ரூம்ல அவங்கள சாம்பிள் கலெக்ட் பண்ண வச்சுட்டு அந்த சாம்பிள் எப்படி இருக்கு அப்படின்றத மைக்ரோஸ்கோப் கீழே பார்ப்போம். அந்த சாம்பிள் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதை பேஸ் பண்ணி ஃபர்தரா பேஷண்ட்டை வந்து எவாலுவேட் பண்ணுவோம். அது இல்லாம பேஷண்ட்டை கிளினிக்கலாவும் பார்ப்போம். அவங்களோட விரையின் சைஸ் எப்படி இருக்கு, டெஸ்ட் சைஸ் எப்படி இருக்கு, ஓவராலா அவங்க குரோத் வந்து நார்மலா இருக்காங்களா இல்லையா அந்த மாதிரி செக் பண்ணுவோம். அது போக எதுவும் ஏதாச்சும் சஸ்பிஷன் இருந்துச்சுன்னா அல்ட்ராசவுண்ட் பண்ணி பார்ப்போம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணலாம் டெஸ்டஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு. அண்ட் ஆல்சோ ஹார்மோனல் டெஸ்ட் பண்ணலாம் ஆணுக்கு.
ஃபர்ஸ்ட் இப்போ வந்து எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் ப்ரொசீட் பண்றோம்ன்றது வந்து பேஸ் பண்றது வந்து based on the diagnosis. So அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த பிரச்சனைக்கு ஏத்தாப்புல நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறோம். அண்ட் சம்டைம்ஸ் வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு கூட வந்து அவங்களுக்கு அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ எதனால infertility இருக்குன்னே தெரியாம கூட சில பேருக்கு இருக்கலாம். ஸோ ஒரு ஒருத்தரோட ட்ரீட்மெண்ட் வேரி ஆகும். அது மட்டும் இல்லாம ஒரு ஒருத்தரோட ஏஜ் பேஸ் பண்ணியும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் டிசைட் பண்ணுவோம். ஸோ என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னா IUI அப்படின்னு சொல்லுவோம். That is intra uterine insemination. அதாவது அந்த ஆணோட விந்தணுக்களை வந்து எடுத்து லேப்ல ப்ராசஸ் பண்ணி அது வந்து ஒரு பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ள நம்மளே இன்செமினேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து எப்போ பண்ணுவோம் அப்படின்னா ரிலேட்டிவ்லி கொஞ்சம் யங்கர் கப்பிள் அண்ட் கொஞ்சம் நார்மலா இருக்கிற மேல் பேராமீட்டர்ஸ் கொஞ்சம் நார்மலா இருக்கிறவங்களுக்கு அண்ட் ஃபீமேல்ல வந்து டியூப்ஸ்லாம் நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் பண்ணலாம். So next step, suppose IUI ஒரு 6 முறை பண்ணிட்டாங்க, அது வந்து சக்சஸ் ஆகலைன்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து IVF அப்படின்ற ப்ரொசீஜர் பண்ணலாம். ஸோ IVFன்ற ப்ரொசீஜர் வந்து ரொம்ப காமன் டேர்ம். IVF ஓட இன்னொரு இது இருக்கு, ICSI, ICSI அப்படின்னு சொல்லுவோம். That is intracytoplasmic sperm injection. So இதுல என்ன பண்ணுவோம்னா ஒரு பெண்ணுக்கு நிறைய ஹார்மோன்ஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் வழியா அவங்களோட கருப்பையில இருந்து அவங்களோட கருமுட்டையை எடுப்போம். எடுத்துட்டு ஆணுக்கு வந்து அவங்க செமன் சாம்பிளை கலெக்ட் பண்ணி அதை தனியா ப்ராசஸ் பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஒரு அணுக்கள் ஒரு ஒரு ஸ்பெர்மை எடுத்து ஒரு ஃபீமேலோட ஒரு ஒரு எக்கையும் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவோம் மைக்ரோஸ்கோப் கீழே ஒரு மைக்ரோ மேனிபுலேட்டர் வச்சு. ஸோ இதுக்கு பேர் தான் இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன். அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நம்ம பார்ப்போம் அது வந்து வளருதா இல்லையா, எப்படி இருக்கு அப்படி அதை அப்படியே நாங்கள் கல்ச்சர் பண்ணுவோம். ஒரு 3 to 5 days culture பண்ணுவோம் இன்குபேட்டர்ல. கல்ச்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது ரெடியா இருக்கு, பேஷண்ட் ரெடியா இருக்காங்க, யூட்ரஸ் ரெடியா இருக்குன்னா அந்த எம்ப்ரியோ வந்து அந்த கருவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் பேஷண்டோட யூட்ரஸ்ல. அப்படி இல்லாட்டி அதிகமா இருக்கிற கருவை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருவோம் ஃபார் ஃபியூச்சர் யூஸ். இந்த பதில சொல்றதுக்கு வந்து ஆக்சுவலி நம்ம ஃபீமேல் ஏஜை வந்து நம்ம மற்ற குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி தான் சில்ட்ரன், கிட்ஸ் அப்படின்னு சொல்றோம், அப்புறம் அடாலசன்ஸ் அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் டீனேஜர்ஸ் அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் ஜென்ரலா சைல்டு பேரிங் ஏஜ் அப்படின்னாலே ஒரு mid 20s to early 30s, அதாவது 25ல இருந்து 35 வயது வரைக்கும். நம்ம இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய பேர் வந்து 35 வயதுக்குள்ள குழந்தைங்களை பெத்துக்க ட்ரை பண்றாங்க. ஐடியலி 30 ஆண்டுகளுக்குள்ள ஒரு 35 ஆண்டுகளுக்குள்ள குழந்தைய கன்சீவ் ஆக ட்ரை பண்ணோம்னா நம்ம கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ எவ்ரி ஃபியூ இயர்ஸ் நம்மளோட ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கும் வந்து நம்ம சான்சஸ் ஆஃப் நம்ம நார்மலா பிரெக்னென்ட் ஆகிறது வந்து அதோட சான்சஸ் வந்து கொஞ்சம் கம்மி ஆகிக்கிட்டே போகும். ஸோ 20ஸ்ல வந்து சான்சஸ் கொஞ்சம் ஜாஸ்தி, 30ஸ்ல கொஞ்சம் கம்மி, 40ஸ்ல ரொம்ப கம்மி. அண்ட் ஆண்கள் மாதிரி இல்லாம பெண்களுக்கு வந்து அந்த கரு முட்டை வளர்றதுக்கான தன்மையும் வந்து வயதாக ஆக அது ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ ஏஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி நீங்க எந்த ஊரோட ஸ்டடி மெட்டீரியல் ஆர்டிகல்ஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏஜ் வந்து ஒரு சிங்கிள் கிரைட்டீரியாங்க to determine success of natural pregnancy also and IVF treatment also. So கண்டிப்பா வயது ஆக ஆக நேச்சுரல் பிரெக்னன்சிக்கான சான்ஸும் கம்மி, அது இல்லாம IVF ட்ரீட்மெண்ட்டோட சக்சஸும் கம்மி.